வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை. அரச பணியாளர்களின் சம்பள உயர்வுக்கான சுற்றறிக்கையை கோரும் ஆசிரியர் தொழிற்சங்கம். ஓய்வூதியதாரர்களின் கொடுப்பனவு 70% வரை அதிகரிக்கப்படும் சஜித் உறுதி. அரசாங்க அதிகாரிகளுக்கான வாகன இறக்குமதி வெளியான தகவல். பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் தொடர்பில் வெளியான தகவல். உயர்தர மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. திடீரென வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 43 பேர் வெளியான காரணம். மதுபான விலை குறைப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரியப்படுத்தியுள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரசு ஊழியர்களின் உத்தேச சம்பள அதிகரிப்புகளை அறிவிக்கும் சுற்றறிக்கையை செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் மேடைகளில் கூறுவது உண்மையாக இருக்குமானால் தேர்தல் திகதிக்கு முன்னதாக சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும். எனவே ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளமையினால் அரசு பணியாளர்களுக்கான சுற்றறிக்கையை வெளியிட முடியும் என்று ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்காக கொண்டு அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். எனினும் இது தொடர்பான அறிக்கைகளை வெளியிடும் போது ஜனாதிபதி ரணில் கணிசமான இடத்தை பெற்றுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பள முரண்பாடுகளை நீக்க கோரி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்போது அரசாங்கம் தீர்வுகளை வழங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு எதிராக கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை அரசாங்கம் நடத்தியது. எனினும் தற்போது அரசாங்கம் உறுதிமொழிகளை வழங்கியுள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு 70% வரை அதிகரிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசு சேவையாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு இடம்பெறும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதற்கு இணையாக அனைத்து ஓய்வூதியதாரர்களின் கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய அரசு சேவை ஓய்வூதியதாரர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசு சேவையாளர்களுக்கு 10,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக வழங்கப்பட்ட போது ஓய்வூதியதாரர்களுக்கு அதில் 25% வழங்கப்பட்டது. இது பாரிய அநீதியான செயற்பாடாகும். எமது அரசாங்கத்தில் ஓய்வூதியதாரர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக 15,000 ரூபாவினை வழங்குவதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் 2016ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஓய்வு பெற்ற சகலருக்கும் அக்ரஹார காப்பீட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். நாம் ஆட்சிக்கு வந்த பின்னர் முதல் வேலை திட்டமாக ஓய்வூதிய நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும். ஓய்வூதியதாரர்களுக்காக தேசிய கொள்கை திட்டம் ஒன்று வகுக்கப்படும். அத்துடன் அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று உருவாக்கப்படும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க அதிகாரிகளுக்கு வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட சுமார் 75,000 உரிமங்கள் 5 வருடங்களாக தேக்கமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் ஒழுங்குமுறைகள் மீதான விவாதத்தின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் நிதியமைச்சு ஏற்கனவே சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியிடம் தகவல்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கீழ் அரச ஊழியர்களின் அனுமதி பத்திரத்திற்கான வாகனங்கள் நிச்சயமாக வழங்கப்படும் என தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த நாட்டிலேயே அரச ஊழியர்கள் மிகவும் ஆதரவற்ற குழுவாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல்வாதிகளை வீதியில் அடித்துக் கொள்ளும் யுகத்தை உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஜனாதிபதிக்கு இந்நாட்டு மக்கள் நன்றி காட்டுவார்கள் என நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை நிகழ்நிலையில் சரிபார்க்கும் புதிய முறையை அறிமுகப்படுத்த வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த புதிய நிகழ்நிலை செயல்முறையின் மூலம் இலங்கை மக்கள் தங்கள் பிறப்பு, திருமண பதிவு மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் சான்று உறுதிப்பாட்டிற்காக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் நிகழ்நிலை இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சான்று உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்கள் மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பதாரருக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதன் மூலம் விண்ணப்பித்து அல்லது சான்றுபடுத்தப்பட்ட ஆவணங்களின் சேகரிப்பு ஆகியவற்றை நேரில் சமூகம் அளித்து மேற்கொள்ளும் தேவையை நீக்குகிறது. எதிர்வரும் 15 நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டு புள்ளிகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது வெட்டுப்புள்ளிகளை வெளியிடும் நடவடிக்கைகள் இறுதிக்கட்ட பணியில் உள்ளதாக அதன் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது பெறுபேறுகளை www.results.exam.gov.lk என்ற இணையதளத்தில் பார்வையிட முடியும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் 15ஆம் திகதி நடைபெறவுள்ள புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள விண்ணப்பதாரிகளின் விவரங்களை திருத்த வேண்டி ஏற்பட்டால் இம்மாதம் 9ஆம் திகதி வரை இணையதளம் மூலம் திருத்த வசதி அளிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதுக்க வடரேக பிரதேசத்தில் அமைந்துள்ள மின்சார உபகரண உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் 43 ஊழியர்கள் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு நேற்று வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாகவே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஊழியர்கள் நிறுவனத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் இருந்து காலை உணவு சாப்பிட்ட பின்னர் அவர்களுக்கு வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்றில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் 20 தொடக்கம் 40 வயதிற்கு இடைப்பட்ட 25 பெண்களும் 18 ஆண்களும் இச்சம்பவத்திற்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மதுபான போத்தல் விலையை குறைக்குமாறு ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை மகியங்கனையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னமும் கல் எனப்படும் மதுபான வகையின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கை விடுவித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரச்சார மேடையில் அமர்ந்திருந்தார். ஜனாதிபதி அரசாங்க ஊழியர்களுக்கு சலுகை வழங்கினார் எனவும் மற்றும் மதுபானம் அருந்துவோருக்கு சலுகை வழங்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாக்களிப்பவர்களில் அதிகமானவர்கள் மதுபானம் அருந்துவோர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசாங்க ஊழியர்கள் 16 லட்சம் எனவும் மதுபானம் அருந்துவோரின் எண்ணிக்கை 50 லட்சம் எனவும் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை. அரச பணியாளர்களின் சம்பள உயர்வுக்கான சுற்றறிக்கையை கோரும் ஆசிரியர் தொழிற்சங்கம். ஓய்வூதியதாரர்களின் கொடுப்பனவு 70% வரை அதிகரிக்கப்படும் சஜித் உறுதி. அரசாங்க அதிகாரிகளுக்கான வாகன இறக்குமதி வெளியான தகவல். பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் தொடர்பில் வெளியான தகவல். உயர்தர மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. திடீரென வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 43 பேர் வெளியான காரணம். மதுபான விலை குறைவு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.